அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையோனே, யா அல்லாஹ், எங்களது பாவங்களையும் எங்களது தாய் தந்தருடைய பாவங்களையும் எங்களது மக்களுடைய பாவங்களையும் சகோதர சகோதரருடைய மக்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அகில உலக முஸ்லீம்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அல்லாஹ். எங்களது பாவங்களை மன்னித்தருள் போல் உலகத்தில் உள்ள அனைவருடைய பாவங்களை மன்னித்தருவாயாக. எங்களது கவலைகளை போக்கி மனதுக்கு மகிழ்ச்சி தருவாயாக. எங்களது துன்பங்களை போக்குவாயாக. எங்களது நோய்களை குணப்படுத்துவாயாக. எங்களது கடன்களை நிறைவேற்ற அருள் புரிவாயாக. எங்களில் யார் யாரெல்லாம் வழிகேட்டில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நேர் வழி காட்டுவாயாக. எங்களுக்கு எதெல்லாம் சிரமமாக இருக்கிறதோ அதையெல்லாம் லேசாக்கி தருவாயாக. எங்கள் குழந்தை செல்வங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக. எங்கள் பெற்றோரின் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை வழங்குவாயாக. எங்களையும் எங்களது குடும்பத்தாரையும் தொழுகையில் நிலைநாட்டுபவர்களாக ஆக்குவாயாக. எங்களது குற்றம் குறைகளை மறைத்து மன்னிப்பாயாக. இம்மை மறுமைக்கான எங்களது தேவைகளில் எவை உனக்கு திருப்தியாக இருக்கிறதோ, எவை எங்களுக்கு அவசியமாக இருக்கிறதோ அவைகளை நிறைவேற்றி தருவாயாக. எங்களது வாழ்வாதாரங்களை பரக்கத்து செய்வாயாக. கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனே, மிகப்பெரிய கருணையாளனே, உனது கருணையினால் இவைகளை நிறைவேற்றி தருவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.